Hello friends, welcome back to my YouTube channel. So நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து Mumbai Indians vs Gujarat Titans ஒரு பயங்கரமான மேட்ச் நடந்திருக்கு. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு பயங்கரமான பேட்டிங் டாமினேட்டட் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க தான் இப்போது Eliminator வின் பண்ணி இப்போ வந்து குவாலிஃபயர் டூக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. அண்ட் குவாலிஃபயர் டூவில் வந்து அவங்க பஞ்சாபை சந்திப்பாங்க. ஸோ எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் குவாலிஃபயர் டூ. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த மேட்ச் எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சு வந்து பேட்டிங் ஆட போவாங்க. பேட்டிங் ஆட போயிட்டு வந்து இந்த வாட்டி வந்து அவங்க கிட்ட ரிக்கல்டன் இல்லை. ஸோ ரயன் ரிக்கல்டன் வந்து அவுட்டு. ஸோ ஜானி பேர்ஸ்டோ வந்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருப்பார். So Jonny Bairstow and Rohit Sharma தான் வந்து ஓப்பனிங் ஆடுவாங்க. ஓப்பனிங்கில் வந்து பயங்கரமான ஸ்டார்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஜானி பேர்ஸ்டோ தான் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பித்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து forty seven off twenty two நீங்களே பார்க்குறீங்க ஸ்கோர் கார்டில். அண்ட் rohit sharma பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆடுவார். அண்ட் இனிஷியலாக வந்து ரோஹித் சர்மாவுக்கு வந்து ரெண்டு ட்ராப் கேச்சஸ் வேறு வரும். ஸோ நான் நேத்திக்கு சொன்ன மாதிரி தான் நேத்திக்கு வந்து பஞ்சாப் அண்ட் பஞ்சாப் மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய கிராஸ் பேட் ஷாட்ஸ்லாம் அந்த ப பஞ்சாப் ஆடிருப்பாங்க. ஸோ அதனால வந்து விக்கெட் விட்டுருப்பாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து rohit sharma வந்து கிராஸ் பேட் ஷாட்ஸ்லாம் ஆட போவார். அண்ட் ஆட போய் வந்து கேட்ச் கொடுத்துருவார். ஆனால் அந்த கேட்சை வந்து பிடிக்க முடியாமல் ரெண்டு கேட்ச் வந்து விட்டுருவாங்க. ஸோ விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து இவர் வந்து விடுவார், கொச்சையை வந்து விடுவார் ஃபைன் லேக்கில். அதுக்கப்புறம் கீப்பர் குசால் மெண்டஸ் வந்து விடுவார். ஸோ விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேச்சஸ் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு, சரி ஓகே கிராஸ் பேட் ஷாட்ஸில் அந்த வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட் பேட்டில் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அங்கே தான் வந்து அவரோட இன்னிங்ஸ் வந்து ப்ரோக்ரஸ் ஆக ஆரம்பிச்சது. அந்த ஸ்ட்ரெயிட் பேட் அடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து அவருக்கே தெரிஞ்சிருச்சு, சரி ஓகே எந்த பாலுக்கு வந்து நம்ம கிராஸ் பேட் ஷாட் ஆடணுமோ அந்த பாலுக்கு மட்டும் ஆடிக்கலாம், மிச்சதெல்லாம் வந்து ஸ்ட்ரைட் பேட்டில் ஆடி சிங்கிளோ இல்லை டபுளோ வந்து ஓடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார் rohit sharma. அதுக்கப்புறம் வந்து ஒரு சூப்பர்பான இன்னிங்ஸ் ஆடி எயிட்டி ஒன் ஆஃப் ஃபிஃப்டி அடிச்சுட்டு அவரும் அவுட் ஆகிடுவார். ஸோ கடைசியில் ஆக்சலரேட் பண்ண போய் அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா brilliant innings by Surya, Tilak and Hardik. So அவங்க மூணு பேருமே வந்து நடுவில் வந்து ஒரு ப்ரில்லியண்ட்டாக வந்து ஆடிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து ஸ்கோர் பூஸ்டப் ஆகிடும் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எயிட்டுக்கு. அண்டு நீங்கள் நினைப்பீங்க, சரி okay two hundred and twenty eight அடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து எப்படி குஜராத் டைட்டன்ஸால் சேஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க வந்து சேஸை வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க ஆக்சுவலாக. அது பார்த்துடலாம் நம்ம. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாய் சுதர்ஷன் வந்து again brilliant eighty off forty nine. And Shubman Gill வந்து இன்றைக்கி ஃபெயில் ஆயிருக்காரு. ஒரு ப்ரில்லியண்ட்டான இன்ஸ்விங் பால் இன்ஸ்விங்கிங் பால் வந்து போடுவார் போல்ட்டு. ஸோ அவர் யூஸ்வலாக பண்ணுறது தான், யூஸ்வலாக போடுற பால் தான். அந்த பால் போட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. And Boult as usual strikes இந்த first over itself. So first ஓவர்லேயே வந்து கில் எடுத்துருவார் விக்கெட்டை. அண்டு குசால் மெண்டஸ் வந்து ஒரு ரேர் அக்கரன்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஹெட் விக்கெட்டுன்றது வந்து எல்லா தடவையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ ஒரு ரேர் அக்கரன்ஸு.
அவர் ஹிட் விக்கெட் ஆகிடுவார் சாண்ட்னர் பாலில் புல் பண்ண போய். ஸோ அதுதான். அண்டு வாஷிங்டன் சுந்தர் அண்ட் சாய் சுதர்ஷன் இருந்த பார்ட்னர்ஷிப் தான் வந்து ஒரு வேறு லெவல் பார்ட்னர்ஷிப்பு. அதில் தான் வந்து மும்பைக்கு ஒரு பயமே வந்தது, ஒரு வேளை ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு, ஒரு வேளை சேஸ் பண்ணுருவாங்களோ, இது பெரிய டோட்டலாக இருந்தாலும் சேஸ் பண்ணுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வந்தது. அதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து அவுட் ஆகிடுவார். அது வந்து ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு யார்க்கர் பை பும்ரா. ஸோ என்ன நடக்கும்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க டுவெல் ரன்ஸ் பர் ஓவருக்கு மேலே தான் இருக்கும் required run rate. So required run rate twelve ரன்ஸுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் வந்து பும்ராவை கொண்டு வர மாட்டாங்க. As soon as twelve runs per ஓவருக்கு கீழே போன உடனே, அதாவது ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு போன உடனே வந்து பும்ராவை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்த உடனே வந்து அவரும் வந்து டெலிவர் பண்ணிட்டாரு. So man of the moment வந்து எப்போவுமே வந்து அவங்க பும்ராவை தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க மும்பை இந்தியன்ஸ். ஸோ அண்ட் இன்றைக்கும் அவர் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு our break த்ரூவும் எடுத்து கொடுத்துருக்காரு. அண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரதர்ஃபோர்டும் வந்து ஒரு கேமியோ மாதிரி ஒன்று ஆடுவார். ஸோ ஆனால் அது பத்தாது, பத்தலை ஆக்சுவலாக. ஸோ ராகுல் டிவாட்டியா அண்ட் ஷாருக் கான் ரெண்டு பேருமே அதே தான். ஸோ ஆளுக்கு வந்து கொஞ்சம் பால் ஆடிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. ஸோ அண்ட் ராகுல் டிவாட்டியா அவுட் ஆகலை, சரி ஓகே, சிக்ஸ்டீன் ஆஃப் லெவன் அவர் கடைசி வரைக்கும் நின்னார், ஆனால் பத்தலை. ஸோ அதுக்கப்புறம் ப்ரெஷரில் வந்து நிறைய ரன்ஸ் இருக்கிறதுனால ப்ரெஷரில் வந்து அவங்களால ஆட முடியல, அதுதான் வந்து நடந்தது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியல. ஸோ எக்ஸ்ட்ராஸ் வந்து சிக்ஸ் எக்ஸ்ட்ராஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ I think இந்த மேட்ச் வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஏன் போச்சுன்னு நான் சொல்லுவேன்னா வந்து அவங்க ஃபீல்டிங்கில் தான். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ரெண்டு கேட்ச் வந்து ட்ராப் பண்ணதுனால ரோஹித் சர்மாவுக்கு ஸோ அதுலேயே வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எயிட்டி ஒன் ஃபிஃப்டிக்கு அடிச்சிட்டாரு. அண்டு எப்போவுமே வந்து ஒரு நாக் அவுட் கேம் ஆடும்போது வந்து உங்கள் ஃபீல்டிங் வந்து எப்போவுமே வந்து டாப் நாச்சாக இருக்கணும், அப்போ தான் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ கேச்சஸ் வின் மேட்சஸ்னு சும்மா சொல்லலை. ஸோ அதனால தான் வந்து தோற்றுருக்காங்க இன்றைக்கி. ஸோ குஜராத்து. ஸோ அண்டு நீங்கள் அவங்களோட லீட் பவுலர் பிரசித் கிருஷ்ணாவையே வந்து ஃபிஃப்டி த்ரீ ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ அதுதான். ஸோ அந்த கேச்சஸ்லாம் வந்து விடக்கூடாது, அப்போவே பிடிச்சிடணும். அப்போவே பிடிச்சிருந்தா இவ்வளோ தூரம் போயிருக்காது ஸ்கோரு. ஸோ அதுதான். அண்டு குஜராத் டைட்டன்ஸ் அவங்க பேட்டிங்லேயும் சூப்பராக ஆடிருந்தாங்க, ஆனால் பத்தலை. ஏன்னா ஆப்வியஸ்லி இவங்க வந்து ஒரு two hundred and twenty eight அடிக்கும் போது வந்து ஒரு ப்ரெஷரில் வந்து கண்டிப்பாக வந்து கடைசி வரைக்கும்லாம் வந்து அந்த ஆக்சலரேஷனோட ஆட முடியாது. ஸோ அதுதான். அண்டு மும்பையோட போலிங் பார்த்திங்கன்னா again pick of the bowlers வந்து ஜஸ்பிரீத் பும்ரா தான். அண்டு இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து இவர் அஸ்வினி குமார் வந்து நல்லா போட்டிருப்பார். Three point three overs twenty eight runs one wicket. So அவர் வந்து நல்லா போட்டிருப்பார்.
ஸோ அவங்க வந்து குவாலிஃபயர் ஒன்னுக்கு போகிற போக சொல்ல வந்து அஸ்வினி குமார் வந்து ஒரு பூஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவர் ஃபார்முக்கு வர்றது. அண்டு ஆக்சுவலாக இவங்க பேட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ திலக் வர்மாவும் வந்து கொஞ்சம் நல்லா ஆடிருப்பார், ஒரு கேமியோ ரோல் ஆடிருப்பார் டுவெண்ட்டி ஃபைவ் லெவன். ஸோ அதுவும் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குமோன்னு தோணுது எனக்கு. அண்டு hardik pandya வும் வந்து லேட்லேயே வந்து ஃபார்மில் இல்லாத மாதிரி இருந்தார். அண்ட் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஃபார்முக்கு வந்துட்டார். So twenty two off nine. So அவங்க எல்லாருமே வந்து ஃபார்முக்கு வர வரப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸான சைடாக இருக்கும். ஸோ அது வந்து எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். குவாலிஃபயர் டூவில் குவாலிஃபயர் டூவில் வந்து அவங்க பஞ்சாப் ஃபேஸ் பண்ணுவாங்க. So with the likes of Arshdeep Singh. So எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு இது. ஸோ குவாலிஃபயர் டூவில் வந்து அவங்க பஞ்சாப் இது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்களா தெரில, ஜெயிப்பாங்களா தெரில. ஜெயிச்சா கூட வந்து அடுத்து ஃபைனலில் ஆர்சிபி இருக்காங்க. ஸோ ஆர்சிபி வந்து அவங்க ஒரு வேறு லீக்கில் ஆடுற மாதிரி ஆடுறாங்க. ஸோ இதுக்கு முந்தின மேட்ச் குவாலிஃபயர் ஒனில் பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் அண்ட் லெவனுக்கு ஆல் அவுட் பண்ணிடுறாங்க. ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஒன்னுக்கு ஆல் அவுட் பண்ணிட்டாங்க பஞ்சாப். அண்ட் அதுக்கு முன்னாடி மேட்ச் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவனை வந்து சேஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து போத் டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் வந்து பயங்கரமாக பண்ணிருக்காங்க. ஸோ பேட்டிங்லேயும் சரி போலிங்லேயும் சரி. ஸோ அவங்க வந்து அன்ஸ்டாப்பபுளாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து எந்த டீம் போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அது வந்து குவாலிஃபயர் டூ சண்டேல தான் வந்து தெரியும். ஸோ எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிரிக்கெட் பார்ப்பாங்களா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். So thank you, bye.